ஓம் நம சிவாய. இந்த நந்தீஸ்வரர் காஞ்சி கைலாசநாதர் கோயிலில் இருக்கார். இங்கே உள்ள சிற்பங்கள் எல்லாமே மண்ணால் செஞ்சுருக்காங்க. மண் கற்கள்னு சொல்கிறாங்க. தொட்டு பார்த்தா அது மண்ணில் தான் செஞ்சுருக்கு இந்த சிற்பங்கள் எல்லாமே. இது ராஜசிம்மன்னு மன்னர்கள் காலத்தில், பல்லவ மன்னர்கள் காலத்தில் கட்டியிருக்காங்க இந்த கோயிலை. இங்கே பாருங்கள், ஒவ்வொரு சிற்பமுமே மண். இது கிபி கிமு அதுக்கெல்லாம் முந்தைய பொது ஆண்டு. ஃபுல்லாக மண் தான். இது காலத்தால் நிறைய புயல் மழை எல்லாத்துலேயும் தாண்டி இன்னும் நீடித்து நிற்குது. இந்த மாதிரி சிற்பங்கள்லாம் இப்போ பார்க்குறது ரொம்ப அபூர்வமான விஷயம். இது அந்த கோயில் முகப்பு தோற்றம். இங்கே பாருங்கள், ஒவ்வொரு சிற்பமும் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. உள்ளுக்குள்ளே இருக்கிற எல்லாமே மண் தான். அந்த லிங்கம் மட்டும்தான் கல், அதெல்லாமே மண்ணில் தான் செஞ்சுருக்காங்க. பார்க்க பார்க்க அவ்வளோ அருமையாக இருக்குது. இப்போ சிமெண்ட்டு செங்கல் எல்லாம் வச்சு கட்டினாலுமே கட்டி முடிக்கிறதுக்குள்ளே வீடு டொப்புன்னு விழுந்து சோலி முடிஞ்சிருது. பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி எப்படி கட்டியிருக்கான் பாருங்கள் கோயிலை. நிச்சயம் வாழ்க்கையில் ஒரு தடவையாவது இந்த கோயிலெலாம் போய் பார்த்துட்டு வரணும். மூலவர் இந்த சிற்பங்கள் எல்லாமே மண் தான். பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இது எல்லாமே மூலவர் தாரணலிங்கம்னு நம்ம சிவபிரான் தான். அதை சுற்றிலும் அந்த மூலவரை சுற்றி இந்த மாதிரி சிற்பக்கலைகள் நிறைய உள்ளது. இந்த மாதிரி குட்டி குட்டியாக 58 துணை கோயில் மாதிரி 58 இருக்குது. அந்த மூலவரை சுற்றி சுற்றி உள்ளதில் 58 கணக்கு வருது. ஃபுல்லாக உள்ளுக்குள்ளே ஒவ்வொரு சிற்பங்கள் செஞ்சு வச்சுருக்காங்க. 58 துணை கோயில்னு இதை சொல்கிறாங்க. இதெல்லாம் பல்லவர் காலத்து சிற்பக்கலை. இங்கே பாருங்கள், மூலவர் அபிஷேக நீர் விழுகிற தொட்டி கூட ஒரு வித்தியாசமாக இருக்குது. அந்த காலத்தில் எப்படி செஞ்சுருக்காங்க பாருங்கள். ஒவ்வொன்றுமே நம்ம எப்படியும் ஒரு 4-5 மணி நேரம் நின்று நிதானமாக பார்க்கலாம். பார்க்கணும்னு நினைக்கிறேங்க. அவ்வளோ அருமையாக இருக்குது. மழை நீர் போகிறதுக்கு எப்படி வடிகால் மாதிரி பண்ணியிருக்காங்க பாருங்கள். நடுவில் அதுக்கேற்ற மாதிரி இது மண்ணால் செஞ்சது. கிட்ட க்ளோஸ்அப்பில் பார்க்குறீங்க பாருங்கள், மண் அப்படியே காலப்போக்கில் அப்படியே மேலே இருக்கிற லேயர் கரைஞ்சி மண் நல்லா தெரியுது. நடுவில் சும்மா நம்ம ஆறுமுக சாமியை கல்லால் செஞ்சதை நடுவில் வச்சுருக்காங்க. இப்போ உள்ளவங்க யாரோ வச்சுருக்காங்க போல இருக்குது. ஒவ்வொரு சிற்பங்களும் நின்று நிதானமாக பார்த்தோன்னு வைங்க, நமக்கு ஒரு நாள் கூட போதாது. அவ்வளோ அருமையாக இருக்குது. ஒவ்வொரு சிற்பமும் ஒவ்வொரு கதை சொல்லுது. நம்ம பார்க்குறதுக்கே இவ்வளோ நேரம் வேணும்னா இதை செய்கிறதுக்கு எத்தனை வருடங்கள் கடந்திருக்கும். இந்த மாதிரி யாழி இதெல்லாம் அந்த காலத்தில் இருந்திருக்குன்றதே இந்த சிற்பங்களை பார்க்கும்போது, ஓ இப்படியெல்லாம் மிருகம் இருந்திருக்கோ அப்படின்னு நமக்கு தோணுதில்ல.
புயல் மழை பல வருடங்கள் கடந்து வர்றதுனால சில சிற்பங்கள் காலப்போக்கில் கொஞ்சம் அரிச்சிருக்கு. ஆனாலும் பல சிற்பங்கள் இன்னும் அப்படியே இருக்குது. நம்ம ரொம்ப யோசிக்காமல் பார்த்தோன்னு வைங்க, இதெல்லாம் ரொம்ப மைன்யூட்டான விஷயங்கள். எவ்வளோ திறமை இருந்தால் இந்த மாதிரி பண்ணியிருப்பாங்க. இப்போ உள்ளவங்கெல்லாம் இவங்ககிட்ட பிச்சை எடுக்கணும். என்ன தான் நமக்கு மாட மாளிகை கூட கோபுரம் கட்டினாலும் இப்படி ஒரு கோயிலை யாராலையும் கட்டவே முடியாது. அதுவும் மண்ணால் செஞ்சுருக்காங்கன்னா எவ்வளோ திறமை வாய்ந்தவங்களாக இருந்திருக்காங்க. ஈவினிங் நான் 6 மணிக்கு நட திறப்பாங்க. 4 மணிக்கே பூசாரி வந்து இன்றைக்கி வரைக்கும் இந்த காஞ்சி கைலாசநாதர் கோயிலில் உள்ளே இருக்கிற 2 சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணுறாங்க. அபிஷேகம் முடித்து அதுக்கப்புறம் 4-5 பேர் மட்டும்தான் உள்ளுக்குள்ளே விடுவாங்க. பக்கத்தில் போய் கருவறையில் நின்று பார்க்கலாம். லிங்கம் அவ்வளோ பெருசாக இருக்குது. பாருங்கள், ஒவ்வொரு சிற்பமும் எவ்வளோ மைன்யூட்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஒரு இண்டு இடுக்கு விடலை. இங்கே திரும்பி இடத்துல கூட ஒரு சின்ன சின்ன சிற்பங்கள் பண்ணியிருக்காங்க பாருங்கள். வெளியே முன்னாடி வந்து கொஞ்சம் ஜனங்கள்லாம் வந்து பார்க் மாதிரி அமைச்சிருக்காங்க. வந்து உக்காந்து கோயிலை பார்த்துட்டு உக்காந்து பேசிகிட்டு இருக்கிற மாதிரி. ஈவினிங் டயத்தில் அப்படியே ஜொலிக்குது பாருங்கள். எல்லா கோயில்களுக்கும் குளம் இருக்குது. காஞ்சியில் அந்த பழைய காலத்து கோயில்களுக்கு எல்லாமே குளத்தோடு தான் சேர்ந்துருக்கு. நிறைய இடம் இருக்குது முன்னாடி, கோயிலுக்கு முன்னாடி அவ்வளோ இடம் இருக்குது. நந்தீஸ்வர பகவான் கோயிலேருந்து ஒரு 20 அடி தூரம் முன்னாடி இருக்குது. இதுவும் அதே மாதிரி மண்ணால் தான் செஞ்சுருக்காங்க. காஞ்சியில் இருக்கிற நந்தி எல்லாமே நாக்கை வெளியே நீட்டி மூக்கை தொடுற மாதிரி தான் அமைச்சிருக்கு. எல்லா காஞ்சியில் இருக்கிற சிவன் கோயில் எல்லாமே நந்திகள் இதே மாதிரி தான் இருக்குது. அந்த நந்தியை சுற்றி 4 தூண் வடிவத்தில் அந்த யாழி உருவம் இருக்குது. அது வந்து காலப்போக்கில் சிதிலம் அடைஞ்சிருக்கு. ஆனாலும் கம்பீரம் குறையலை. பாருங்கள் எப்படி நல்லா இருக்குன்னு. ஈவினிங் டைம் இது மழை பெய்கிற மாதிரி இருந்ததுனால பார்க்க எவ்வளோ அழகாக ஜொலிக்குது பாருங்கள். அந்த இங்கேருந்து பார்க்கும்போது கோயில் கோபுரமும் நந்தீஸ்வரரும் அந்த ஹைட் ஒரே அளவு இருக்கிற மாதிரி தெரியுதுல்ல. இதுதான் கோயிலோட முகப்பு தோற்றம். முன்னாடி அந்த குட்டி குட்டி இதில் சிவலிங்கம் இருக்குது. ஒவ்வொன்றுலேயும் ஒரு சிவன் இருக்கார். ரெண்டு சைடு இருக்கிறதுல.